الذين يرثون الفردوس هم فيها خالدون. ولقد خلقنا الإنسان من سلالة من طين، ثم جعلناه نطفة في قرار مكين، ثم خلقنا النطفة علقة، فخلقنا العلقة مضغة، فخلقنا المضغة عظاما، فكسونا العظام لحما، ثم أنشأناه خلقا آخر، فتبارك الله فتبارك الله أحسن الخالقين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினமும் ஒரு செய்தியை பார்த்து வரோம் இல்லையா? அதன் தொடர்ச்சியா இந்த ஏகத்துவத்துக்கு எதிராக வைக்கப்படும் வாதங்கள் அனைத்தையும் நாம் தக்க சான்றுகளுடன் மு முறியடித்து வருவதை தாங்கள்லாம் அறிவீர்கள். அதுல இன்னைக்கு ஒரு முக்கியமான கான்செப்டை பார்ப்போங்க. அல்லாஹ் வந்து குர்ஆன் முழுவதும் முகமதுக்கு வழங்க முகமது நபிக்கு வழங்கப்பட்ட இந்த குர்ஆன்ல பல அற்புதங்களையும் பல அறிவியல் ஆராய்ச்சிகளையும் பல நடந்து முடிந்த பல ஆராய்ச்சிகளையும் அல்லாஹ் சொல்றான். அதுல இந்த இந்த தற்காலத்துல உயிர்களை பத்தி குர்ஆன் பேசுதுங்க. எப்படி பேசுதுன்னா ரெண்டு வகையா பேசுது. இரண்டு வகை உயிர்கள் இருக்குது அப்படின்னு பேசுது. ஒன்று அல்லாஹ் தன்வசம் வைத்து கொண்ட உயிர், பின்னர் ஊத பின்னர் வந்து வழங்கப்படுற உயிர் அப்படின்னு ரெண்டு வகையா பேசுது. அதுல தூக்கத்துல மனிதன் இருக்கான்ல, குர்ஆனுடைய வசனம் முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டுல தூங்கும் போது அவன் தூங்கும் போது அல்லாஹ் உயிரை கைப்பற்றிக் கொள்கிறான், பின்னர் வந்து அல்லாஹ் வந்து அவன் தூக்கம் முடிச்ச உடனே முடிச்சு அவன் அவன்கிட்ட அனுப்பிடுறான் அப்படின்னு குர்ஆன் பேசுது. இதுல நம்ம என்ன விளங்கிட முடியும்னா இரண்டு வகை உயிர்னு பேச முடியும். அது எப்படி என்று பார்த்தால், தூங்கும் போது மனிதனுக்கு தேவைப்படுற சின்ன சின்ன காரியங்கள் தான் அவன் செய்ய முடியுது. ஆனா அதாவது உதாரணத்துக்கு அவன் ஒரு எறும்பு கடிச்சிடுறது, அதுல அதுல இருந்து அவன் நகல்றான், ஜீரணம் சக்தி ஆகுது, மூச்சு விடுறான். அந்த மாதிரி மனிதனுக்கு இன்றியமையாத தன்னைத்தானே உணராத சிந்திக்காத, நல்லா யோசிக்கணும். இந்த வகை இந்த அந்த மனிதன் தூங்கும் போது செய்யற எல்லா வேலையும் எப்படிப்பட்ட வேலையா இருக்கும்னா அவன் சிந்திக்க மாட்டான், சிந்திக்காம செய்யற வேலையா தான் இருக்கும். உதாரணத்துக்கு எறும்பு கடிச்சா அவன் விலகுறான், அது மனிதன் சிந்தித்தா செய்யறான். எறும்பு கடித்தோடனே தன் தன்னிச்சையா போய் அதை தட்டி விடுறான், இல்லாட்டி நகண்டு உட்காந்துக்கிறான். அது மாதிரி மூச்சு விடுறது மனிதன் சிந்திச்சா மூச்சு விடுறான் இல்ல, தன்னைத்தானே உயிர் வாழ்வதற்கு தனக்கு தானே மூச்சு விட்டுக் கொள்றான். இது மாதிரி அப்ப ஜீரணமாகுது, சாப்பிட்றோம், சாப்பிட்றது ஜீரணமாகுது. சீ ஜீரணமாகுது, சிந்தனைக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா என்று பார்த்தால் இல்லை. ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் இதுல இருந்து இரண்டு வகை உயிர் இருக்குன்னு சொல்வது எப்படி இந்த காலத்து அறிஞர்கள் வந்து மிகப்பெரிய ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. ஆய்வுக்கு உட்படுத்தி ஆமா இது வந்து சரிதான், குர்ஆனுடைய முப்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுவது போல் மனிதனை அல்லாஹ் வந்து உறங்கும் போது உயிர்களை கைப்பற்றி கொள்கிறான் என்பதை வந்து அப்ப மிக மிகப்பெரிய ஆய்வுக்கு உட்படுத்தி இப்ப மனிதன் வந்து உயிரற்ற நிலையில் தான் அவன் சிந்திப்பதில்லை, அவன் வந்து கனவு திட்டமிடுவதில்லை, இதெல்லாம் முழித்திருக்கும் போதுதான் செய்ய முடியும். அது மாதிரி குர்ஆனுடைய வசனங்கள்ல இந்த ரெண்டு ரெண்டு உயிர் இருக்கும் என்பதை நம்ம விளங்கி கொள்ளும் போது, ஆய்வுக்கு எடுத்து விளங்கி கொள்ளும் போது திட்டமாக இரு உயிர்கள் தான் இருக்க முடியும் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல இருந்து சொல்வது நம்ம பார்க்க முடியுங்க. இதுல இருந்து நம்ம என்ன விளங்க முடியும்னா, இந்த அறிவியல் தூங்கும் போது இரண்டு வகையான உயிர் இருக்கும் என்பதை வந்து பெரிய மாபெரும் அறிவியல் இந்த காலத்துல இருபதாம் நூற்றாண்டுல கண்டுபிடிச்சு மனிதனுடைய மூளை அமைப்பு எப்படி செயல்படுது என்று கண்டுபிடித்து சொல்லப்பட வேண்டிய விஷயங்கள்ல சர்வசாதாரணமா அல்லாஹ் வந்து பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி எழுத படிக்க தெரியாத நம்ம நபிகள் நாயகத்துக்கு எப்படி சொல்லியிருக்க முடியும் என்பதை சிந்தித்தாலே விளங்க முடியும். இந்த குர்ஆன் அல்லாஹ்வின் மார்க்கம்தான் என்பதையும், நபிகள் நாயகம் அல்லாஹ்வின் தூதர் தான் என்பதையும், இஸ்லாமிய மார்க்கம் இறைவனின் மார்க்கம் தான் என்பதையும் நம்ம தெளி தெளிவா விளங்க முடியும் சகோதரர்களே. அடுத்தபடியாக குர்ஆன் வந்து கரு வளர்ச்சியை பத்தி பேசுது. அதாவது இருபத்தி மூணாவது வசனம் பதினொன்னுல இருந்து பார்த்தா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அதாவது களிமண்ல இருந்து படைத்தோம் அவனை, முதல்ல ஃபர்ஸ்ட் களிமண்ல இருந்து படைத்தோம், திரு திரும்ப வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல விந்து துளியாக அவனை உருவாக்கணும், பின்னர் வந்து தாயின் கரு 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 கருவுக்குள்ள சினை முட்டையாக வளர்த்து அது பிறகு இரத்த கட்டியாக அவன் ஆக்கணும். இரத்த கட்டியாக ஆக்கிட்டு அப்புறம் நூத்தி இருபது நாள் கழித்தான் அவனுக்கு உயிரை ஊதினோம் என்று நபிகள் நாயகம் குர்ஆன் சொல்லுது. அதை அதை மெய்ப்படுத்தும் விதமாக நபிகள் நாயகம் புகாரி ஹதீஸ்ல முன்னூ மூவாயிரத்தி இருநூத்தி எட்டு, மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு, ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நாலாம் வசங்கள் எண் கொண்ட பதி எண் கொண்டு பதியப்பட்ட ஹதீஸ்லையும் நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்கன்னா, மனிதன் உயிர் ஊதுப்படுவது பிறந்த கரு உண்டான பிறகும் இல்லை, கடை உண்டான கரு உண்டான பிறகும் இல்ல, நூத்தி இருபது நாள் கழிச்சு தான் அவன் உயிர் ஊதப்படுதுன்னு சொல்றாங்க. இதை பெரிய ஆய்வுக்கு உட்படுத்துறோங்க. பொதுவா வந்து எல்லா உயிரினங்களும் இந்த மாதிரி கரு மூலியமா தான் பிறகு நிறைய பாலூட்டி உயிரினங்கள் எல்லாமே தன் தாய் ஆண் பெண்ணின் கருக்குள்ளதான் அது உருவாகி வருதுங்க. அந்த ஒரு சில எல்லா உயிரினங்களுக்கும் குறிப்பிட்ட காலம் வரை சதை துண்டாக தான் இருக்குது. எந்த ஒரு ஒரு உருவ அமைப்பும் வருவதில்லை. நூத்தி இருபது நாட்களுக்கு பிறகு மனிதனுக்கும் மற்ற மற்ற உயிரினங்களுக்கு அதற்கு அதற்கான குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அந்த சதை துண்டா தான் இருக்கு. அந்த சதை துண்டையும் இந்த மனிதனுக்கு உருவாரல்ல நூத்தி இருபது நாளைக்கு முன்னாடி அந்த சதை துண்டையும் ஆய்வுக்கு எடுத்து பார்த்தா ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. அதை நல்லா டெஸ்ட் பண்ணி டிஎன்ஏ எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் இது வந்து மாட்டுக்குள்ள கரு, இது வந்து நாய்க்குள்ள கரு, இது யானைக்குள்ள கரு இப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க விடுங்க. ஆனா மனித பார்வைக்கு, மனித கண்ணு பார்வைக்கு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குன்றது அறிவியல் பூர்வமான உண்மையா இருக்கிறது. அப்புறம் நூத்தி இருபது நாளுக்கு பிறகு அவன்கிட்ட எலும்புகளை கோர்த்தோம், எலும்புகளுக்கு சதையை கோர்த்தோம், பின்னர் அழகான வடிவமாக மனிதனை உருவாக்கி இருக்கிறோம் என்று. அதாவது ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது டாக்டர் ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்கல்ல, ஆஹ் மூணு விதமா பிரசவமாக போகும்போது பிரசவத்துக்கு முன்னாடி குழந்தைகள் சரியா இருக்கும் போது அதை ஆய்வு பண்ணி பார்ப்போம்ல, அது மாதிரி திட்டமாக சரி மிகச் சரியாக கரு வளர்ச்சியை பத்தி குர்ஆன் பேசுகிறது. நூத்தி இருபது நாளுக்கு முன்னாடி களிமண களி நூத்தி இருபதுக்கு முன்னாடி சதையை துண்டாக்கினோம், சதை துண்டுக்கு பின்ன பிறகு எலும்புகளை கோர்த்தோம், பின்பு எலும்புகளை கூடிய சதைகளை கோர்த்தோம் என்ற மாபெரும் அறிவியல் இந்த காலத்துல ஸ்கேன் பண்ணி பார்க்கறது தெரிஞ்சக்கூடிய அறிவியல், ஸ்கேனிங்னு அந்த வசதி எதுவுமே இல்லாத ஒரு காலத்துல நபிகள் நாயகத்திற்கு அருளப்பட்ட இந்த குர்ஆன்ல எப்படி சொல்ல முடியும்? அதாவது இப்ப நம்ம விளங்கிக்கிறணுங்க, இதுல இருந்து நமக்கு தெளிவா விளங்க முடியும், இஸ்லாமிய மார்க்கமும் அல்லாஹ்வின் மார்க்கம்தான், திருக்குரானும் அல்லாஹுவின் வேதம் தான் என்பதை திட்டமாக விளங்கக்கூடிய பல சான்றுகள்ல ஒன்றா இருக்குது. அப்ப ஆக எந்த வகையிலையும் இஸ்லாத்தின் இஸ்லாத்தில் இருக்க மக்கள் வந்து நம்ம சரியான மார்க்கத்துல இருக்கோம் என்பதை தெல்ல தெளிவாக அவர்கள் விளங்கி கொண்டு ஆஹ் பிறருக்கும் இந்த மார்க்கத்தை அறிவியல் பூர்வமாக எடுத்து சொல்லி அவர்களும் இஸ்லாத்தின் பால் வருவதற்கு அவர்களும் நம்மளும் காரணமா இருக்க வேண்டும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்களை பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.